அனைவருக்கும் வணக்கம். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட வெள்ளலூர் குப்பை கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தை கட்டுப்படுத்த எழுபத்தாறு லட்சமும், அந்த தீ விபத்தை கட்டுப்படுத்தியவர்களுக்கு டீ குடிக்க இருபத்தி ஏழு லட்சமும் கோவை மாநகராட்சி செலவு செய்திருக்கிறது என்கிற செய்தி காற்றலைகளில் பரவி கொண்டிருக்கிறது. சமூக வலைதள வாசிகளும் எதிர்கட்சிகளும் இது குறித்து பல்வேறு கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. கோவை மாநகராட்சியில ஊழல் நடக்கிறதா? டீ குடிப்பதற்கு இருபத்தி ஏழு லட்சமா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? கவுன்சிலர்கள் முறைகேடு செய்யறாங்களா? கோவை மாநகர ஆணையர்கள் முறைகேடு செய்யறாங்களா? அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எழும்பியிருக்கிறது. உண்மையிலேயே கோவை மாநகராட்சியில ஊழல் நடந்திருக்கிறதா? டீ குடிப்பதற்கு ஏன் இருபத்தி ஏழு லட்சம்? தீயை அணைக்க ஏன் எழுபத்தாறு லட்சம்? எதனால இந்த தீ விபத்து? இதனுடைய பின்னணி என்ன? மாநகராட்சி தரப்புல இருந்து இதுக்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதா இந்த காணொலியில டீ டெய்லா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய மாநகராட்சி கோவை மாநகராட்சி. எப்படி சென்னையினுடைய ஒட்டுமொத்த குப்பையும் சென்னை பெருங்குடியில வந்து குப்பை கிடங்குல கொட்டப்படுகிறதோ, திருச்சியில அரியமங்கலம் பகுதியில கொட்டப்படுகிறதோ, அப்படி கோயம்புத்தூர்ல நூறு வார்டு இருக்கு, ஏழாயிரம் தெரு இருக்கு. இந்த ஏழாயிரம் தெருலேருந்து வரக்கூடிய மக்கும் குப்பை, மக்கா குப்பை இதையெல்லாம் பிரிச்சு கொண்டு போய் அந்த வெள்ளலூர் இருக்கக்கூடிய குப்பை கிடங்குல தான் கொட்டுறாங்க. இந்த குப்பை கிடங்கு வேணுமா வேண்டாமா, இதில் இதை ஒழிக்கிறதுக்கான எப்படி என்ன எப்படி ஒழிக்கலாம், குப்பை கிடங்கு இல்லாத நகரத்தை எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த குப்பை கிடங்கு தான் பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி திடீர்னு இந்த வெள்ளலூர் பகுதியில் இருக்கக்கூடிய குப்பை கிடங்குல தீ பற்றி எரிகிறது. கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் இந்த குப்பை கிடங்கு. இந்த ஐம்பது ஏக்கர் குப்பை கிடங்கும் தீப்பிடிச்சு எரிஞ்சதுல மாநகராட்சி திணறுது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் புகை மூட்டம் ஏற்படுது, மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுது. உடனடியாக தீயணைப்பு படை வீரர்கள், விமானப்படையை சார்ந்த ஊழியர்கள், அதே போல மாநகராட்சி ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தமா ஒரு அறுநூறு பேர் சேர்ந்து பன்னெண்டு நாட்கள் இந்த தீயை அணைப்பதற்கு படாத பாடுபட்டிருக்காங்க. தீயணைப்பு வண்டிகள் வரவைக்கப்படுது, தனியார் லாரிகள், பொக்லைனு, ஜேசிபி இது எல்லாம் வரவழைக்கப்பட்டிருக்கு. வரவழைக்கப்பட்டு பன்னெண்டு நாட்கள் இந்த தீ அணைச்சிருக்காங்க. அணைச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த தீயை அணைச்சு முடிஞ்ச பிறகு நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்களே, இப்போ இந்த நெருப்பே புகைஞ்சிருச்சு. என்னன்னா, கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவை மாநகராட்சியில கவுன்சிலர்களுக்குள்ள ஒரு பெரிய வாக்குவாதம் நடைபெறுது. கோவை மாநகராட்சியை பொறுத்தளவுல மொத்தம் நூறு வார்டு, நூறு கவுன்சிலர்கள், அதுல தொண்ணூத்தி ஏழு பேர் திமுக காரங்க, மூணு பேர் அதிமுக கவுன்சிலர். இந்த அதிமுகவுடைய மாமன்ற உறுப்பினராக கூடிய மரியாதைக்குரிய பிரபாகரன் என்பவர் தான், பேரே புரட்சிகரமா இருக்கு இல்லையா, பிரபாகரன் என்பவர் தான் கேள்வி எழுப்புறாரு. எந்த பிரச்சனையை முதல்ல எழுப்புறாருன்னா, இந்த தீ பிரச்சனையை முதல்ல எழுப்பல, இந்த டீ குடிக்கிற பிரச்சனை எழுப்பல. அவர் முதல்ல எழுப்புனது வந்து நாய் பிரச்சனை. திமுக ஆட்சி வந்ததுல இருந்து நாய் தொல்லை தாங்கல, நாய்களுடைய அட்டகாசம் அதிகமா இருக்கு, கோயம்புத்தூர்ல நாய்கள் அதிகமா இருக்கு, திமுக ஆட்சிக்கு வந்தாலும் நாய்கள் கத்தான் செய்யும், குறைக்கத்தான் செய்யும் சொல்லி ஒரு மாநகராட்சியில பதிவு பண்ணியிருக்காரு.
அதுக்கு திமுக தரப்புல இருந்து கவுன்சிலர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்க ஆட்சியில செஞ்ச தவறுகளால தான் இவ்வளவு நாய் அதிகமாயிருச்சு, நாங்க ஒன்றும் நாய் அதிகப்படுத்தல அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நாய்களை கட்டுப்படுத்த நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏன்னா பதினோராயிரத்தி இருநூறு நாய்கள் கோயம்புத்தூர் மாநகராட்சியில் இருப்பதாக கோயம்புத்தூர் மாநகராட்சி கடந்த வருஷமே அறிவிச்சாங்க. நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே சட்டசபையில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடியே இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்குனாங்க. அப்படி கோவை மாநகராட்சியிலும் நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நாய் தொல்லை இருக்கு, வெளியே நடக்க நடமாட முடியலன்னு சொல்லி கவுன்சிலர் பிரபாகரன் கேள்வி எழுப்புறாரு. அதற்கு பிறகுதான் இந்த சர்ச்சை கிளம்புகிறது. கோவை மாநகராட்சியில ஏப்ரல் ஆறாம் தேதியிலிருந்து பன்னெண்டு நாட்கள் நடந்த அந்த தீ அணைக்கிற அந்த பிரச்சனையில மாநகராட்சி எழுபத்தாறு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கு. இது இதுல ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது. எழுபத்தாறு லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இதுல டீ செலவுக்கு மட்டும் இருபத்தேழு லட்சம் ரூபான்னு போட்டிருக்கீங்க, யாருக்கு டீ வாங்கி கொடுத்தீங்க இருபத்தேழு லட்சம் ரூபாய்க்கு அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்குது. இது சமூக வலைதளங்கள்ல வைரலாக மாறுகிறது. பல சமூக வலைதள வாசிகள், எதிர்கட்சிகள் எல்லோரும் கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம தெரியாம கேட்கிறோம், இருபத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கா டீ குடிக்க முடியும் அப்படின்னு டீ ஒருவேளை தாஜ் ஹோட்டல்ல இருந்து ஒருவேளை லீலா பேலஸ்ல இருந்து டீ ஆர்டர் பண்ணி குடிச்சிருப்பாங்களோ, அவ்வளோ காஸ்ட்லியான டீயா அப்படின்னு நம்ம கேட்க தோணுது. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் ஒன்றும் பொய்லாம் சொல்லலை. டீ மட்டும் கிடையாதுங்க, அது டீ செலவுன்னு சும்மா நீங்கள் சொல்கிறீங்க. உணவு, பழங்கள், டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ், மோர், தண்ணீர், இது எல்லாம் பன்னெண்டு நாட்களும் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு நாங்கள் கொடுத்தோம். தீயணைக்கிற ஊழியர்கள் தானே, தீ தானே அணைச்சிக்கிட்டு இருந்தாங்க, ஒன்றும் டீ பார்ட்டி ஒன்றும் இல்லையே அப்படின்னு ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மாநகராட்சிக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதாவது வடிவேல் சொல்வார், ஐயோ கிணறு வெட்டின பில்லு என்கிட்ட இருக்கியா அப்படிங்கிற மாதிரி டீ செலவுக்கான பில்லு அவங்க கிட்ட இருக்கு. டீ செலவு மட்டும் இல்லை, அதாவது மாநகராட்சி என்னென்ன செலவு பண்ணியிருக்காங்கன்னா உணவு மற்றும் தேநீர், டீ, காஃபி மற்றும் குளிர்பானங்கள், பழங்கள் பழங்கள் அதுக்கு இருபத்தி ஏழு லட்சத்தி சொச்ச ரூபா. டீசல், பெட்ரோல், கிரீஸ், ஆயில் இதுக்கு வந்து பதினெட்டு லட்சம் ரூபா. அதே மாதிரி காலணிகள், யாருது பூட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பூட்ஸுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தெட்டு ரூபா. முகக்கவசம் மாஸ்க் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஓவா. பொக்லைன் மற்றும் லாரி வாடகை அது இருபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தோரு ரூபா. தண்ணீர் டேங்கர் லாரி வாடகை பேரூராட்சி மற்றும் தனியார் வந்து அஞ்சு லட்சத்தி ஐயாயிரம் ஓவாய். மொத்தமாக எழுபத்தாறு லட்சத்தி எழுபதாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு ஓவாய்களை ரூபாய்களை இந்த பன்னெண்டு நாட்கள் நாங்கள் செலவு பண்ணாங்க. எங்க கிட்ட பில் இருக்குங்க, நாங்கள் ஒன்றும் வந்து தப்பு சொல்லலைங்க, இல்லைன்னா கிளியர் கட்டாக வேலை பார்த்துருக்கோங்க. பன்னெண்டு நாட்களும் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மூன்று வேளை ஷிஃப்ட் போட்டு வேலை பார்த்தாங்க. அது இல்லாம தீயணைப்பு படை வீரர்கள் வேலை பார்த்தாங்க. அது இல்லாம மாநகராட்சியுடைய ஊழியர்கள் வேலை பார்த்தாங்க. இவங்களுக்கு நாங்க தரமான உணவு கொடுத்தோம். தரமான, ஏன்னா அது வந்து வெயில் காலம் இல்லையா, வெக்க காலம், பிள்ளைங்க வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மோர் அடிக்கடி கொடுத்துட்டே இருந்தோம். ஏன்னா ஹீட், பயங்கரமான ஹீட் அது, அதனால தண்ணீர் அடிக்கடி கொடுத்துக்கிட்டு இருந்தோம், பழங்களை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதனால தான் இவ்வளவு செலவாச்ச ஒழிய நாங்கள் வந்து கிளீன் ஹேண்டாக இருக்கோம், கரைபடியாத கரங்களுக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள், நாங்கள் நேர்மையினுடைய வழி வந்தவர்கள்னு சொல்லி மாநகராட்சி சார்பாக ரெண்டு பக்கம் அறிக்கை கொடுத்துருக்காங்க. அறிக்கையை பார்க்கும்போது நம்மளால கிளைமே பண்ண முடியாது. ஊழல் நடந்திருக்கு, லஞ்சம் நடந்திருக்கு, அங்கே தப்பு நடந்திருக்கு, நம்மளால கிளைம் முடியாது. அப்படி கிளியர் கட்டான ஒரு அறிக்கையை வந்து கோவை மாநகராட்சி கொடுத்துட்டாங்க. சரி, டீயை விடுங்க, மாஸ்க் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன மாஸ்க் வாங்குனீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு மாஸ்க் எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சமாக ஹோல்சேலாக வாங்கணும்னா மூணு ரூபாய் கிடைக்கும். அதை விட கம்மியாக கூட கிடைக்குது. மொத்தமாக அஞ்சு சில்லற காசுல அஞ்சு ரூபாய் கொடுப்பாங்க. ஹோல்சேலில் வாங்கினா மூணு ரூபாய் விட கம்மியாக கிடைக்கும். அறுநூறு பேர் ஷிஃப்ட் வாரியாக வேலை பார்த்தா கூட ஒரு மாஸ்க்கு மூணு ரூபானா ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஆச்சு ஒரு நாளைக்கு. ஒரு பன்னெண்டு நாள் வேலை பார்த்தா கூட மொத்தமாக இருபத்தி ஓராயிரம் ரூபா தான் ஆச்சு. அப்போ ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா போட்டிருக்கீங்களே, எப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மூணு ரூபா மாஸ்க் தான் வாங்கினாங்களா? முப்பது ரூபா மாஸ்க் வாங்கிக்கலாம் இல்லையா? காஸ்ட்லியான மாஸ்க் வாங்கிக்கலாம் இல்லையா? ஏஆர் ரஹ்மான் ஒரு மாஸ்க் போட்டிருந்தாரு. அந்த மாஸ்கில் கூட வந்து நல்லா பெருசாக இருக்கும், நல்லா எந்த விதமான கிருமிகளும் உள்ளே போக முடியாது, நல்ல ஒரு ஒரு ஹை ஹை குவாலிட்டி மாஸ்க். அந்த மாதிரி மாஸ்க் அவங்க போட்டுருந்துருக்கலாம். இப்போ மாஸ்க்லேயே கூட ஹெட்செட் வருது. மாஸ்க்கை போட்டு மாஸ்க் கூட ஹெட்செட், அது மாதிரி கூட அவங்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான மாஸ்க்கை கூட வாங்கி கொடுத்துருக்கலாம். ஏன்னா இரண்டாவது சிறந்த மாநகராட்சி கோவை மாநகராட்சி, தொண்ணூற்றி ஏழு திமுக உறுப்பினர்கள் மாநகராட்சி அப்படிங்கும்போது நல்ல மாஸ்க் கொடுத்துருக்கலாம். அப்புறம் எப்படி நீங்கள் மாஸ்க்கு கூட பில்லு இருக்க, நீங்கள் மூணு ரூபா மாஸ்க் வாங்கினாதானப்பா இருபத்தி ஓராயிரம் ரூபா, முப்பது ரூபா மாஸ்க் வாங்கியிருந்தா அதோட கூட வாங்கியிருந்தா பில்லு வச்சிருக்கும் போது நீங்க என்ன செய்ய முடியும்? ஊழல் நடந்திருக்கு, லஞ்சம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம எப்படி கிளைம் பண்ண முடியும்? பண்ணவே முடியாது. எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பாங்க, நாக்கு மேல பல்ல போட்டு கேள்வி கேட்பாங்க, யூடியூப் சேனல்ஸ் பற்றி கேள்வி கேட்பாங்க, எக்ஸ் தளத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ் தள வாசிகள் கேள்வி கேட்பாங்க, அவங்க கேட்டலாம். ஏப்பா ஒரு டீ செலவுக்கு இருபத்தி ஏழு லட்சம் யாரு காதுல பூத்து சுத்துறீங்க? எங்களும் சின்ன பிள்ளையிலே பழனி கோயில போய் மொட்டை போட்டு காது குத்தி வாயில லட்டை தூக்கி வச்சுட்டாங்க. இப்போ நீ ரெண்டாவது தடவை காது குத்தாதீங்கன்னு சொல்லி என்ன வேணாலும் நம்ம பேசலாம். நம்ம கையை நம்ம ட்வீட்டு போடலாம், நம்ம கையை நம்ம ஃபேஸ்புக்கில் பதிவு போடலாம், நம்ம வாயி நம்ம யூடியூப்ல உட்காந்து பேசலாம். ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது ராஜா. பில்லு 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 இருக்க எல்லாத்துக்கும் ரிசிப்ட் வாரியா வச்சிருக்காரு. கோவை மாநகராட்சி ஆணையர் வச்சிருக்காங்க, யா எல்லாரும் பக்காவா வச்சிருக்காங்க. என்னென்ன நடந்துச்சு, எப்பப்போ கிளைம் இது பண்ணோம், எப்படி ஃபண்ட் ஒதுக்கணும், எல்லாம் பக்காவா இருக்கு. ஒரு இதுலயுமே நம்ம வந்து அவங்கள வந்து கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு இது ஊழல், இது லஞ்சம், டீ செலவுக்கு இருபத்தி ஏழு லட்சமா அப்படின்னு கேள்வி கேட்டது வதந்தி என்று கோவை மாநகராட்சி நெத்திப்பொட்டில் அடித்தார் போல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இது வதந்திங்க, இது யாரும் பரப்பாதீங்க, அப்படிலாம் கிடையாது. நாங்க ஒரு ரொம்ப வெளிப்படைத்தன்மையான நிர்வாகத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், யாருமே கேள்வி கேட்க முடியாத நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்கோம்னு சொல்லி கோவை மாநகராட்சி தரப்புல இருந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. இப்ப நம்மளே வந்து ஸ்டன் ஆயிட்டு என்னவா எப்படி பேச முடியும்?
வெளிப்படையா தெரியுது, எழுபத்தாறு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. என்னென்ன காரணத்துக்கு செலவு பண்ணோம், எப்படிலாம் செலவு பண்ணோம், எப்படியெல்லாம் பன்னெண்டு நாட்கள் தீ விபத்து இருந்துச்சு அப்படின்னு அந்த புகைப்படங்கள் எடுத்து போட்டாங்க. கொடும் தீயா இருக்கு, கடும் தீயா இருக்கு, காட்டு தீயா இருக்கு, திராவிட தீயா இருக்கு. அதை அணைப்பதற்கு எவ்வளவு உங்க சிரமப்பட்டிருக்கணும். அப்ப அதுக்கு செலவு ஆயிருக்குல்ல. என்னை பொறுத்தளவுக்கு மனசாட்சியோட நம்ம பேசணும் அப்படின்னா கோவை மாநகராட்சி இதுல வந்து ரொம்ப சிக்கனமா செலவு பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப சிக்கனமா செலவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து பேக்கேஜ் போட்டு சென்னையில வந்து வெள்ள நிவாரண தடுப்பு பணியில போட்டாங்க. ஆனாலும் புட்டுக்கிட்டு போயிடுச்சு. வெள்ளம் வந்தோடனே நம்ம எல்லாருமே பொழந்துக்கிட்டு கிடந்தோம். இல்லம் தேடி கல்வி மாதிரி இல்லம் தேடி தண்ணி வந்துச்சு. ஆனால் நாலாயிரம் கோடி இங்கே செலவு பண்ண இடத்துல பன்னெண்டு வருஷத்துல பன்னெண்டு கோடி பன்னெண்டாயிரம் கோடி இந்த ரெண்டாயிரத்தி பத்து தி ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக தொடங்கி இப்போது வரைக்கும் பன்னெண்டாயிரம் கோடி வரைக்கும் இந்த வெள்ள நிவாரண பணிகள், அதாவது மழைநீர் வடிகால் வாய்க்காலுக்காக மட்டுமே போடப்பட்டிருக்காங்க. இப்போ செப்டம்பர்ல தெரிஞ்சிடும், வந்த உடனே பல்ல இழிச்சுக்கிட்டு போயிடும், அப்போ தெரிஞ்சிடும் நமக்கு. அப்போ அந்த பன்னெண்டாயிரம் கோடி செலவு செய்யற இடத்துல கோவை மாநகராட்சி ஒரு தீயை அணைப்பதற்கு எழுபத்தாறு லட்சம் தானே செலவு பண்ணிருக்குது. எவ்வளவு சிக்கனமா செயல்பட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு பாராட்டு பத்திரத்தை வாசிக்க மனமில்லாலும் கூட ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க மேல வந்து சேற்றை வாரி இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னால் ஜீர்ணிக்க முடியல. அதனால அது அவங்களுக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட் போடலாம். எழுபத்தாறு லட்சம் ரூபாயில அவங்க ரொம்ப குறுகிய செலவு பண்ணிருக்காங்க. மக்கள் வரிப்பணம் வீணாயிடக்கூடாது. ஏன்னா மக்கள் வந்து அன்றாடம் காட்சிகள், ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், தொழிலாளர்களை நிறைந்திருக்கிற கோயம்புத்தூர்ல அவங்க கட்டுகிற வீட்டு வரி, தண்ணி வரி, சாலை வரி, சுங்க வரினா அந்த வரிகளை வசூல் செய்து வைத்துக்கொண்டு அதுல செலவு செய்யறோம், மக்களுடைய வரிப்பணத்தை செலவு செய்யறோங்கிறது அதிகாரிகளுக்கு தெரியாதா? மக்கள் உழைக்கிற காசுல கொடுக்கிற வரி அப்படின்னு அதிகாரிகளுக்கு தெரியாதா? இந்த பணத்தை வந்து விரயமாக்கிடக்கூடாது, வீணாக்கிடக்கூடாது, தேவையற்ற பொய்க்கணக்கில் எழுதிடக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாதா? தெரியும். அப்ப அப்படி தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க ரொம்ப நேர்மையா நடந்திருக்காங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்குன்னா, இந்த தீ விபத்து, இந்த தீ எப்படி எரியுது? திருச்சியில இருந்து அந்த தஞ்சாவூர் சாலையில அரியமங்கலம் குப்பை கிடங்கு இருக்கு. ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை அந்த பகுதிக்குள்ள போக முடியாது, போக்குவரத்து நெருக்கடியாகவும் கேட்டா குப்பை கிடங்கு தீ பிடிச்சும்பாங்க. இப்போ பெருங்குடி பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு தெரியும், திடீர் திடீர்னு அது தீப்பிடிச்சு எரியும். அங்கிருந்து அங்க பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அதிகமான சுவாச கோளாறுகள், புற்றுநோய், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதே போல கோவை வெள்ளலூர் பகுதியில் அடிக்கடி இது நடைபெறது வாடிக்கை தான். இது ஒரு பன்னெண்டு நாட்கள் தொடர்ச்சியாக படிச்சிருச்சு. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து அவர்கள் வந்து துபாய் போட்டு வந்த பத்தி ஒரு பதிவு போட்டிருந்தார். என்ன தெரியுமா பதிவு? துபாயில் இருக்கிறேன், எனக்கு பின்னால் மலை போல் தெரிவது மலை அல்ல, பதப்படுத்தப்பட்ட துபாயின் கழிவுகளை ஊருக்கு வெளியே கொட்டி மண்ணிட்டு மூடிய குப்பை மேடு. இதில் துர்நாற்றம் இல்லை, சுகாதார கேடு இல்லை, சுற்றுச்சூழல் மாசு இல்லை. நாளை மக்கிய பிறகு தாவர எருவாகும் சாத்தியங்கள் உண்டு. வெளிநாடு செல்லும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் இதுபோன்று உருப்படியான திட்டங்கள் கண்டு உள்நாட்டில் செயல்படுத்துங்களப்பா அப்படின்னு ஒரு கோரிக்கையை கவிப்பேரரசு வைரமுத்து வச்சிருந்தார். என்ன சொல்லியிருந்தாரு? வெளிநாடு செல்லும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் அதை கண்டுகொண்டு உள்நாட்டில் செயல்படுத்துங்களப்பான்னு கவிப்பேரரசு வைரமுத்து, திராவிட ஆதரவாளர், ரொம்ப அதிகாரிகளுக்கும் அமைச்சர்மார்களுக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. எந்த அமைச்சராவது எந்த அதிகாரியாவது எத்தனை பேர் வெளிநாடு போறாங்க, எத்தனை பேர் சுற்றுலாவுக்கு போறாங்க, நவீன திட்டங்களை தெரிந்து கொள்வதற்காக போறாங்க, அங்கிருந்து கொண்டு வந்து இங்க இப்படி ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும். துபாயில ஒட்டுமொத்த துபாயினுடைய குப்பைகளையும் கொண்டு வந்து வச்சு அதை அதை மக்கிற மாதிரி வச்சு மலை போல குமிச்சு எந்த நாத்தமும் இல்லாம எந்த விதமான சுகாதார கேடும் இல்லாம வச்சிருக்கான்னு சொல்லி சொல்றாரு. இதுதான் உலகம் முழுமைக்கும் பல்வேறு வளர்ந்த நாடுகள்ல வளரும் நாடுகள்ல இப்படித்தான் செய்யறாங்க. திடக்கழிவு மேலாண்மை என்று ஒன்று இருக்கிறது. அதன் மூலமாக குப்பைகளை பிரித்து மறுசுழற்சி பண்ணி இப்ப அழிக்கவே முடியாத அந்த பிளாஸ்டிக் குப்பைகளை இது போல குமிச்சு வச்சிடறாங்க. அதுல இருந்து ஒரு சொட்டு தீ பிடிக்காது, ஒரு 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 சின்ன இடம் கூட தீ பிடிக்காது, ஒரு சொட்டு நாத்தம் வராது. அதை நாம் எப்போது இங்கே செயல்படுத்த போறோங்கிறதான் கேள்வி. ஒவ்வொரு முறையும் தீ எரியும், ஒவ்வொரு முறையும் எழுபத்தாறு லட்ச ரூபாய்க்கு தீ அணைச்சி இருபத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கு டீ குடிச்சு பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு டீசல் பெட்ரோல் வாங்கி ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாஸ்க் வாங்கி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பூட்ஸ் வாங்க போறீங்களா, இல்ல நிரந்தரமான தீர்வை நோக்கி நகர போறீங்களா? துபாயில இடம் இல்லை, ஆனா நம்ம கிட்ட இடம் இருக்கு, நம்ம கிட்ட ஊழியர்கள் இருக்காங்க, வேலை செய்யக்கூடிய அறிவார்ந்த இளைஞர்கள் இருக்காங்க, ஆற்றல் இருக்கு, எல்லாம் இருக்கு. இருந்தும் கூட அப்படியே திரும்பணும்னா பெருங்குடியில பார்த்தோம்னா கடைசியா எந்த படத்துல காட்சிப்படுத்துனாங்க, எப்படி இருந்துச்சு? இன்னமும் அப்படியே தான் இருக்கு. திருச்சி அரியமங்கலம் குப்பைகள்லாம் உள்ள போக முடியாது, அது நகரத்துக்குள்ள இருக்கு, மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கு. சுத்தி மக்கள், பள்ளிக்கூடம் இருக்கு, அங்க கல்லூரி இருக்கு, சுத்தி மக்களுடைய குடியிருப்பு இருக்கு. தினம் தினம் செத்து செத்து பொழைக்கிறான். ஒரு சா ஒரு வீட்டு வாசல்ல ஒரு ரெண்டு குப்பையை எரிச்சா கூட நம்மளால தாங்க முடியாது. ஒரு குப்பை கிடங்கு எரிஞ்சிட்டுனா பக்கத்துல கிராஸ் பண்ணி நம்மளால கார்லயோ பைக்லயோ போக முடியாது. அந்த இடத்திலே வாழக்கூடிய மக்களுடைய மனநிலை, சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், அங்க ஏதாவது ஒன்று எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். குளிச்சுட்டு அப்பதான் வந்திருப்பாங்க, உடம்பு முழுக்க நாரும். என்ன பெர்ஃப்யூம் அடிச்சாலும் அவங்களுக்கு அந்த அந்த நாத்தம் போகாது. நாத்தத்தில் உட்காந்து உட்காந்து பழகிரும் ஒரு காலத்துல. ஆனாலும் அவங்கள அறியாம அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை என்னென்ன குப்பை, பெட்ஷீட்டை போடுவான், போர்வையை போடுவான், பில்லோவை போடுவான், எல்லா குப்பையும் கொண்டு போடுறான். எல்லா குப்பையும் எரிஞ்சு அது கா காத்துல வரும்போது அதை சுவாசிக்கிற அவனுடைய நுரையீரல் என்னவா மாறும், அவனுக்கு எவ்வளவு பெரிய சுவாச கோளாறு நோய்களும் ஏற்படும். இதை பத்தி அரசுகளுக்கோ அதிகாரிகளுக்கோ அமைச்சர்களுக்கோ என்னைக்காவது சிந்தனை இருந்துக்கா? சுற்றுச்சூழல் துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்காரு, இருந்து என்ன திட்டத்தை செயல்படுத்த போறாங்க, எதை செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? இப்போ எழுபத்தாறு லட்சம் ரூபாய் அங்க செலவு பண்ணது வெளியே தெரிஞ்சிச்சு, டீ குடிச்சதுனால அது டீ செலவா அப்படின்னு. டீ மட்டும் இல்லை, டீ, உணவு, பிஸ்கட்டு, அவங்க சொல்றாங்க பப்ஸு பண்ணுங்கன்னு ஏதோ வாங்கி சாப்பிட்ருப்பாங்க, அதையெல்லாம் சேர்த்து பில்லை போட்டிருக்காங்க. அந்த பில்லு வந்து இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதில் பொய் இருந்தால் அவங்க நடவடிக்கை எடுக்க போறாங்க, உண்மை இருந்தால் அதை கண்டுகொள்ளாம போறாங்க. இது ஒரு இன்சிடென்ட். ஆனால் இது போல ஒவ்வொரு இடத்துலையும் தீ இனி எரிஞ்சிட்டே இருக்கும். அதை ஒவ்வொரு முறையும் அணைச்சிட்டே இருக்க போறோமா? இது இல்லை இந்த குப்பை கிடங்களுக்கு மாற்று நம்ம கொண்டு வர போறோமா? ஒருத்தர் என்ன சொன்னாரு, தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர், நாற்பது எம்பி, அப்புறம் இங்கே கவுன்சிலரு, இந்த மேயரு, இவங்கெல்லாம் கூட்டி கழிச்சா மொத்தம் ஒரு ஆயிரம் பேருக்குள்ள தான் அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் எத்தனை லட்சம் இருப்பாங்க? ஒரு ஆயிரம் பேர் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் மேயரும் கவுன்சிலரும் செய்கிற தவறுகளை நம்ம வந்து அரசியலாக சுட்டி காட்டுறோம், அதை கண்டுபிடிக்கிறோம், அது குறித்து விமர்சனம் செய்கிறோம். ஆனால் இதை விட பல மடங்கு பல கோடி ஊழல் எங்க நடக்குன்னா அரசு ஊழியர்கள் என்ற பெயர்ல, அரசு அதிகாரிகள் என்ற பெயர் தான் நடைபெறுது. மக்களுடைய வரிப்பணத்தை விரயம் செய்வது யாரு? மக்களுடைய வரிப்பணத்தை கண்ணாபண்ணு சூறையாடுவது யாரு அப்படின்னு கேட்டா அரசு ஊழியர்கள் தான். எம்எல்ஏ எம்பியில ஆரம்பிச்சு எல்லாருக்குமான எது வேணாலும் பில்லை போட்டு கொடுக்கறது அரசு ஊழியர்கள் தான். இவங்க சரியா இருந்தா இவங்க எல்லாம் சரியா இருக்கும். எல்லா நாட்டிலையும் கரப்ஷன் இல்லாமல் இல்லை. அமெரிக்காவில் தொடங்கி ஐரோப்பால இருந்து ஜப்பான்ல ஆரம்பிச்சு மலேசியா, சிங்கப்பூர், சீனாலேருந்து எல்லா ஊர்லேயுமே கரப்ஷன் இருக்கு. ஆனால் அதனுடைய அளவு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு. ஒரு மலேசியாவில் ஒரு ட்வின் டவர் இருக்கு, மலேசியாவுடைய அடையாளமாக இருக்கு. அந்த ட்வின் டவர் கட்டுவதற்கு மலேசியாவுடைய அந்த கான்ட்ராக்ட் எடுத்துக்கொண்ட பெர்சன்டேஜ் வந்து ச விழுக்காடு என்பது அஞ்சு சதவீதம். அஞ்சு சதவீதம் தனக்கு எடுத்துக்கிட்டு மீதி அத்தனையும் அவர் வந்து அந்த டவருக்கு கட்டுறதுனால தான் அந்த டவர் அப்படியே நிற்குது. அதே ட்வின் டவரை சென்னையில் கட்டியிருந்தா ட்வின் டவருக்கு கீழே ஒரு பய போக முடியாது, பொத்து பொத்துன்னு விழுந்து மண்டபுரம் உடஞ்சி போயிடும். ஏன்னா ஏர்போர்ட்டே நூறு தடவை உடஞ்சுது, உள்ளே போக முடியாது. அது ட்வின் டவராக இருந்திருக்கா, டன் டவராக இருந்திருக்கும், வாய்ப்பே கிடையாது. அப்போ என்னன்னா முப்பது வருஷம் பதினஞ்சு வருஷம் கட்டப்பட்ட பாலங்கள் இடிஞ்சு விழுது, பள்ளிக்கூடங்கள் இடிஞ்சு விழுது, பேருந்து நிறுத்தங்கள் உடையுது, தார் சாலைகள் அப்படியே உருண்டு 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 பேருந்து வருது. காரணம் என்ன? Corruption, collection, commission. நாற்பது விழுக்காடு கமிஷனு, அதுக்கப்புறம் கரப்ஷனு, அதுக்கப்புறம் அதுலேருந்து கலெக்ஷனு. இந்த மூணு சியும் இருப்பதனால தான் இங்கே எதுவும் விளங்கலை. அதுக்கு என்ன பண்ணணும்? நல்ல தலைவர்களுடைய கீழே நாடு வரணும், நல்ல தலைவர்கள் தலைமை ஏற்கணும். காமராஜர் அமைச்சர் முதலமைச்சர் இருந்தார், அதனால கக்கன் அமைச்சராக இருந்தார், நேர்மையா இருந்தார். கக்கன் நேர்மையான அமைச்சர் இருந்தனால அதிகாரிகள் நேர்மையா இருந்தாங்க, அரசு ஊழியர்கள் நேர்மையா இருந்தாங்க, நேர்மையான ஆட்சி அமைந்தது. அப்படி வரணும். அதுவரை திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.